Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான saving tips பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒன்றும் புதுசு இல்லை, நம்மளோட முன்னோர்கள் காலத்துலேருந்து நம்ம தாத்தா பாட்டி, நம்ம அம்மா, அப்புறம் நம்ம சொந்தக்காரங்கன்ட்டு நம்ம பெரியவங்கலேருந்து யூஸ் பண்ண ஒரு சேவிங் டிப் தான். வேறு ஒன்றும் இல்லை, உண்டியல். உண்டியல் சேவிங்ஸுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போல்லாம் நிறைய ஸ்கூல்ஸில் கூட இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் முன்னாடியே. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு குழந்தையா இருக்கும்போதே நம்ம சொல்லிக் கொடுக்கறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளும் இதை ஃபாலோ பண்ணணும். ஆக்சுவலாக நம்ம வந்து கொஞ்சம் எவ்வளோ காசு இருக்கோ அதை பொறுத்து நம்ம அப்பப்போ 10 ரூபா இருந்துச்சுன்னா அதில் ஒரு 1 ரூபா 2 ரூபா உண்டியலில் சேர்க்குறது. இந்த பழக்கம் வந்து நமக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து இதை கொண்டு வரணும். நம்ம குழந்தைங்களுக்கும் குழந்தையா இருக்கும்போதே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். குழந்தையா இருக்கும்போது என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதுதான் அவங்க மனசில் பதியும். ஸோ இந்த உண்டியல் சேவிங் திட்டத்தை வந்து நீங்கள் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. அது ஆண் பிள்ளைங்களாக இருக்கட்டும், பெண் பிள்ளைங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த மாதிரி உண்டியல் ஒன்று வாங்கி வச்சு அவங்க கையில் அப்பப்போ ஏதாவது அவங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க, ஒரு ஒரு ஏதோ ஒன்று படிக்கிறாங்க, ஒரு ரைம்ஸ் கற்றுக்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு நல்ல விஷயம், ஒரு பாத்திரத்தை இங்கேருந்து அங்கே எடுத்து வைக்கிறாங்க, இல்லை நமக்கு வீடு கூட்டும்போது நம்ம வீடெல்லாம் செட் பண்ணி கொடுக்குறாங்க, அவங்க விளையாட்டு ஜாமான்லாம் அவங்களே எடுத்து வைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு நல்லது செய்யும்போதும் அவங்க கையில் ஒவ்வொரு காசு கொடுத்து ஒரு 1 ரூபா 2 ரூபா கொடுத்து இந்த மாதிரி உண்டியலில் கொண்டு போய் போடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்றா இருக்கும். அவங்களோட லைஃபுக்கு இது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்ல, அவங்களோட லைஃப் சேவிங் இதாக கூட பின்னாடி உதவும். நான் வந்து இது வந்து என் போன ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தாங்க, நான் அதுக்கு முன்னாடி நான் சேர்த்து வச்சுருக்கேன். பட் இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டேன். ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து ஒரு 9000 கிட்ட சேர்த்தேன். அதில் வந்து இப்போ வந்து நான் அது எப்படி எனக்கு யூஸ் ஆச்சுன்றது சொல்கிறேன் பாருங்கள். என்னோடய அம்மாவுக்கு வந்து கண்ணில் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு நான் வந்து இதிலேருந்து கொஞ்சமாக கொடுத்து என்னால் முடிஞ்சதை கொடுத்து நான் வந்து ஹெல்ப் பண்ணேன். நம்ம ஹஸ்பண்ட்டையோ இல்லை நம்ம வீட்லேயோ நம்ம வந்து கையேந்தி நிற்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளால் முடிஞ்சதை நம்ம பேரண்ட்ஸுக்கோ எல்லாருக்கும் நம்ம வந்து செய்ய முடியும். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான இது. இப்போ செகண்டு நான் இப்போ தான் சேர்த்துட்ருக்கேன். இதெல்லாம் நான் என் பையன்கிட்ட சொல்லி சொல்லி அவன்கிட்ட கொடுத்து தான் நான் இதில் உள்ளே போடுறது. நான் மாதம் சம்பளம் போட்ட உடனேயே, சரிம்மா போ, மந்த்லி சேல்ரி போட்ட உடனேயே அதிலேருந்து ஒரு 100, 200, 300ன்னு என்னால் எவ்வளோ முடியுமோ அதை எடுத்து நான் அவன் கையில் கொடுத்து இதில் போட்டு பழகிட்டுருக்கேன். இப்போவும் 1 ரூபா கீழே கிடந்தாலும் சரி, இல்லை அவங்க அப்பா கிட்ட கேட்டுனாலும் அவன் வந்து காசு வாங்கி உண்டியலில் தான் போடுவானே தவிர அவன் வந்து அதை செலவு பண்ணவோ இல்லை வீணாக வேற எங்கேயும் வைக்கவோ மாட்டான். அவன் கையில் காசுன்னு கொடுத்தாலே அவன் ஓடி வந்து உண்டியலில் தான் போடுவான். சிறு துளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறது நமக்கு என்றைக்காவது ஒரு அவசரத்துக்கு உதவும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் இப்போ சொன்னேன். எங்கள் அம்மாவோட கண் ஆப்ரேஷனுக்கு எனக்கு என்னால் முடிஞ்சதை நான் கொஞ்சம் கொடுக்க முடிஞ்சிச்சு. ஓகேவா? நீங்களும் இந்த உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு உண்டியல் சேவிங் திட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
நம்மளால் முடிஞ்சதையும் நம்ம சேவ் பண்ணுவோம். நாளைக்கு ஏதாவது ஒரு அவசரத்துக்கு நமக்கு உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய saving tips வீடியோலாம் நம்மளோட சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு, வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.